அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கேன். நம்ம சிங்கப்பெண்ணே சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா அந்த திருடன்ட வந்து நம்ம அன்பும் ஆனந்தியும் மாட்டிக்கிட்டாங்க. ஆனா வேலு தான் அதை காப்பாத்தாரு. அதை தான் ஒரு குட்டி ப்ரொமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த திருடன் வந்து செயினை கொண்டாந்துட்டான். கொண்டாந்த உடனே நம்ம அன்பு வந்து செயினை வாங்கிட்டு, உன்னைய பிடிக்கிறதுக்கு தான்டா நான் இந்த இடத்துக்கு வர சொன்னது அப்படின்னு சொன்ன உடனே அந்த திருடன் வந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யறான்னு பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஓடுறான். அப்போ வந்து நம்ம ஆனந்தியும் கரெக்டா அந்த இடத்துக்கு ஒரு ஆட்டோவில் வந்துட்டாங்க. அப்போ வந்து அந்த ஆட்டோ கிட்ட வச்சு நம்ம ஆனந்தி கழுத்துல வந்து கத்தியை வைக்கிறான். மரியாதையா அங்க இருந்து பேரு இல்லைன்னா இவளை அறுத்துருவேன் அப்படின்னு நம்ம ஆனந்தியை வந்து அப்படியே கழுத்துல கத்தியை வச்சு கொண்டு போயிட்டான். கடத்தி கொண்டு போனோடனே அவளை வந்து ஒரு ரூம்ல வந்து வச்சிருக்கான். வச்சுட்டு நம்ம ஆனந்தி வந்து சொல்றாங்க, உங்களெல்லாம் திட்டம் போட்டு பிடிக்கதான்டா நாங்க அப்படி பிளான் போட்டோம் அப்படின்னு நம்ம ஆனந்தி சொன்ன உடனே நம்ம அன்பு அங்க வந்துட்டாரு. அங்க வந்த உடனே நம்ம ஆனந்தியை விட்டுட்டு அன்புவை வந்து இப்போ பிடிச்சிக்கிட்டாங்க. அன்புவை பிடிச்சிட்டு நம்ம அன்புவை வந்து கொல்றதுக்கு போறாரு அந்த திருடன் வந்து. என்னையே நீ மாட்டி விட பிளான் பண்ணலாம், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு உன்னை குத்துதேன் அப்படின்னு குத்ததுக்கு போறாரு. அப்ப நம்ம ஆனந்தி வந்து பயந்து போய் அன்பு அப்படின்னு கத்துறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வேலு வந்து டக்குன்னு என்ட்ரி ஆகுறாரு. அது வந்து சூப்பரா இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வேலு வந்து ஆல்ரெடி அவர் நண்பர்கிட்ட வந்து சொல்லிருப்பாரு, இந்த திருடங்களை நம்பி என் தங்கச்சி ஆனந்தி அனுப்ப முடியாது, இவங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு தான் ஏற்கனவே போலீஸ்ல போய் புகார் கொடுத்திருப்பாரு. நம்ம வேலு அங்க வந்து நம்ம அன்பு ஆனந்தியை காப்பாத்தாரு. அந்த நேரம் பார்த்து லாஸ்ட் போலீஸ்காரங்களும் வந்துட்டாங்க. அந்த திருடனை பிடிச்சிட்டாங்க. நம்ம அன்பும் ஆனந்தியும் செயினையும் மீட்டுட்டாங்க. அது வந்து சூப்பரா இருந்தது. நம்ம அன்போட அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க சிங்கப்பெண்ணே சீரியலை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.